நற்பவி யோகி ராம் சுரத்குமார், நிதிகா மேஜிக் பிகின் now. அதாவது நமக்கு வந்து தொழில் நல்லா நடக்கணும், பண வரவு அதிகமாக இருக்கணும், கடன் அடையணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து தேய்பிர அஷ்டமி வழிபாடு பைரவர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுல ரொம்ப சீக்கிரட்டா நீங்க வந்து வளர்பிறையிலையும் பைரவரை புனுகு சாத்தி, புனுகு வாங்கி கொடுக்கணும். கோவில்களுக்கு புனுகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் கொடுத்து அதை வந்து புனுகு சாற்றி அவருக்கு வந்து ஒரு சிறப்பு கொடுங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் ஒரு தட்டு கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். மகாலட்சுமிக்கும் சிறந்த நாள் வந்து தேய் வளர்பிறை அஷ்டமி. இன்றைய நாளில் நீங்கள் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு மகாலட்சுமி கோவிலுக்கு போய் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி ஒரு தாமரை மலர், செந்தாமரை மலர் கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி உங்களோட தொழில் நிறுவனத்து பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கனாலும் பொருளாதாரம் அதிகமாகும், நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அது போலவே கார்னெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீஷியஸ் ஸ்டோன் இருக்கு. அந்த ஸ்டோன் எதுக்குன்னா வேலை வாய்ப்புக்கு, கல்விக்கு, பொருளாதாரத்துக்கு எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனோட எனர்ஜியை நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கார்னெட் ஸ்டோனை வந்து வெள்ளியில பண்ணி நீங்கள் கைகளில் போட்டுக்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு பொருளாதாரத்தை நிச்சயமாக கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்க. நற்பவி, நன்றி.